குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு. அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் 25க்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. 25ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி, ரிஷபராசியில பிறந்துட்டா குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷபராசிக்காரர் தான். இந்த ராசியுடைய குணமே இப்படிதான். ரிஷபம்னாவே ரொம்ப நாகரிகம், குடும்பம், ஃபேமிலி, அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க, நிறைய கலைகளை விரும்புவாங்க. எப்போதுமே பாருங்க, ஒரு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதான் ரிஷபத்தோட சிம்பிள். நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு கற்பனையான குணம், எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை நீங்க உங்கள்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா நைட்லாம் தூங்க மாட்டாப்புல, அதை யோசிச்சுட்டே இருப்பார். இந்த வேலை இப்படி இருக்குமோ, இதை இப்படி பண்ண நல்லா இருக்குமோ, இதை இப்படி கொண்டு போனா நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய கற்பனையான குணம் கொண்ட ஒரே ராசி ரிஷப ராசி.
நல்ல தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க. பிடிச்சதே தன்னம்பிக்கை தானே. இது வந்து ரிஷபத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம் இது மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எல்லாருமே சுக்கிரனாவே ஆசை தானே, ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை நம்ம மனசுல வச்சிருப்போம்ல. லைஃப்ல இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இந்த விஷயத்துல போகணும், இப்படி ஜெயிக்கணும், இப்படிங்கிற அந்த ஆசையை தூண்டுறதே இந்த சுக்கிர பகவான் தான். பொதுவா மனிதனுக்கு ஆசையை தூண்டுற கிரகம்னா சுக்கிர பகவானை மட்டும் தாங்க சொல்லணும். இப்ப ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் ஜாதகம் நல்லா பலமா இருக்காருன்னா சுக்கிர பகவான் நீட்டா ஃபேன் செட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு நீட்டா ஜென்டில்மேன் மாதிரி போவார். நல்லா எடுத்து பார்த்துக்கங்க, அவரை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். என்னடா அது பார்க்க வயசு 60 வயசு மாதிரி இருக்கு, நீட்டா இப்ப போய் சென்ட் அடிச்சுட்டு ஃபேன் செட்டை போட்டு சூப்பரா வராரு. அப்ப ஜாதகம் என்ன, அவர் ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். இளமைக்கான கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். நம்ம எப்போதுமே இளமையா இருக்கணும். ஒரு பார்த்தோன்னு ஒருத்தருடைய மகாலட்சுமி சொல்லுவாங்க, என்ன மகாலட்சுமி கடாச்சும் ஃபேஸ்ல அப்படியே இருக்குமா அப்படிம்பாங்க. அப்ப பெண்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, மகாலட்சுமி மாதிரி பொண்ணு அழகா இருக்கியா, ஒரு அடக்கமா இருக்கியா அப்படின்னா ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். அதுக்கு மட்டும் வர மாட்டாரு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போறீங்க, நல்லா நகை போட்டுக்கிட்டு நல்லா நீட்டா போட்டு நல்லா போட்டுக்கிட்டு நகை உடம்புலாம் நகையை போட்டுக்கிட்டு நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்ல போறாங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அந்த சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அதுவும் சுக்கிரன் தான். ஆனா இவ்வளவுக்கு கலைகளுக்கு சுக்கிரன். ஒரு கம்ப்யூட்டரு, இந்த போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், கலை ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சினி ஃபீல்டு எல்லாமே சுக்கிரன் தான். நடிகர் எல்லாமே சுக்கிரன் தான். மெயினா யாரு ஆண்களுக்கு திருமணம் பண்ணணும்னா சுக்கிர பகவான். மனைவிங்கிற காரணம் சுக்கிரன் தான். அவர் நல்லா தான் திருமணமே பண்ண முடியலன்னா முடியவே முடியாது. நம்ம இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுங்க? சுக்கிரன். அவ்வளவுக்கு அதிபதியா வர்றாரு. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய பணத்துக்கு யாரை சொல்றாங்க? சுக்கிர பகவானை சொல்றாங்க. நம்ம சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாசமா இருக்கணும், கேளிக்கை சார்ந்த விஷயம், இந்த இந்த கேம் சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல இவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க சுக்கிரன். இவருடைய திசாபுத்தி வந்தாதான் ஜாதகம் நடக்கிறது. நிறைய பேர் ஓடுவாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா அப்படின்னு. திசை வராது, புத்தி வரும். மேக்சிமம் புத்தி வரும் ரிஷபராசியை பொறுத்தவரை. இப்ப புத்தி வரும்போது எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் எப்படி இருக்கா, உங்க லக்கணத்துல இருந்து சுக்கிரன் நல்லா இருக்காரா, இருந்தாதான் இங்க நல்ல யோகம் இருக்கும், எல்லாம் இங்க பலவீனத்தை கொடுத்துருவாரு. அதனாலதான் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. சொல்லுவாங்க தெரியும், என்னன்னு இல்லை உனக்கு சுக்கிரதசை கூரையை பிச்சுட்டு கொட்டுதியா, உனக்கு நல்ல யோகமா வருது அப்படிம்பாங்கல்ல. இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் வருவோம். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல போய் நிற்கிறாரு. இதுக்கு முன்னாடி லாபத்துல இருந்தாரு, நல்லா பாத்துக்கங்க. இதுக்கு முன்னாடி லாபத்துல இருந்தாரு. இப்ப 12ஆம் பாவத்துல மகாலட்சுமி யோகத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு சுக்கிர பகவான்.
12ஆம் பாதத்துல சுக்கிர பகவான் தான் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அது இல்லாம அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகையில போவார். அஸ்வினி நட்சத்திரம் இப்போ எதனால வரைக்கும் போறாருன்னா மேக்சிமம் பாருங்க உங்களுக்கு 13ஆம் தேதி வரை போறாரு. 13ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பரணி, சுயசாரம் வாங்கி போறாரு. சுயசாரம் வாங்கி போனாவே உங்களுடைய சொந்த ராசி அதிபதி சொந்த சாரத்துல போறேன்னா எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார் மட்டும் பாத்துங்க. ஒரு கிரகம் அவருடைய நட்சத்திர வீதியிலே போறாரா நல்லது. அதாவது சொந்த வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கும் சொந்த வீட்டுல நின்று பலன் கொடுக்கறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? நான் சொந்த வீடா இருந்தா நம்ம இஷ்டத்துக்கு தூங்கலாம், இஷ்டத்துக்கு வெளில போகலாம், இஷ்டத்துக்கு போகலாம். சொந்தக்காரன் இருந்தா நல்லா இஷ்டத்துக்கு போகலாம், வாடகைக்காரன் இருந்தா நம்ம பயந்து போயிருக்கணும். அது மாதிரிதான் இப்ப பலன். ரிஷபத்தை பொறுத்தவரை இனிமே நீங்க சொந்த கால நிற்கக்கூடிய தகுதின்னு சொல்லணும், எழுதியே கொடுக்கணும் ரிஷபத்துக்கு. ஏன்னா அவ்வளவு கஷ்டங்க முன்னாடி. எடுத்து பாருங்க ரிஷபத்தை. ஏன்னா சனி ராகு கண்டிப்பா ஏமாந்துருப்பீங்க. சனி ராகு ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. ஏன்னா சனி ராகுவோட சேர்ந்து சுக்கிர பகவான் இருந்தார். கண்டிப்பா நிறைய பேருக்கு தந்தை தாய் ஆரோக்கியத்துல பிரச்சனை, மாமனார் மாமியார் உள்ள பிரச்சனை, லாப வருமானத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கண்டிப்பா மனைவியோ கணவன்கிட்டயோ நிறைய பேருக்கு திருமண தடையோ இல்ல படிப்பு கல்வியில தடையோ, திருமணம் பேசிக்கிட்ட போய் நின்னதோ நிறைய பேருக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். ஆமாங்க, இந்த காலகட்டத்துல எனக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வண்டி வாகனத்துல செலவு வந்துச்சுங்க, தேவையில்லாம வண்டி வாகனம் நல்லா போயிருந்துச்சு, திரும்பி செலவு வச்சுச்சு. ஆமா, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, வேலைக்கு நான் ட்ரை பண்ணேன், என்னால ட்ரை பண்ணி என்னால வேலையை அதை சேர முடியல, நிறைய தடைகளை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அதுவும் 5 மாசமா எனக்கு நிரந்தரமா நல்ல வேலை இல்லை, வேலையில எதிரி பார்க்க மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கேளுங்க ரிஷபத்தை, இல்லைன்னே சொல்ல மாட்டாப்லையே. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த ரிஷப ராசி, படிப்பு கல்வியும் சரி, அரசாங்க வேலைக்கு எழுதுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, கிட்ட போறாங்க, முடியல. வண்டி வாகனம் வீண் நிறைய செலவுகள், தாய் மாமன் உறவுல பிரச்சனைகள், பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனைகள், இடத்துல பிரச்சனை, ஒரு வீடை வித்தா எனக்கு இந்த பணம் வரும், அதெல்லாம் கிடைக்கல, இது எல்லாமே இருந்துச்சுங்க. 5 மாசம் படாத பாடு ரிஷபத்தை பொறுத்தவரை. இனிமே தாங்க நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆகுது. 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எதுலையும் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன டேட்டு 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆகும். ரிஷபத்தை பொறுத்த வரை டைமிங் பக்காவா இருக்கும், நீங்க கவலைப்படாம இறங்குங்க. 25க்குள்ள உங்களுக்கு நிறைய நல்ல ஒரு மாற்றம் ரிஷபத்துக்கு உண்டு. முதல் பலன் என்ன சொல்லலாம் ரிஷபராசிக்கு? நான் வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், இது சார்ந்த விஷயத்துல இருக்கு. இந்த இடத்த விற்கணும்னு பாக்குறேன், ஆனா அதுல கேஸு பிரச்சனை இருக்கு. அந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும் அரசாங்கம் மூலமாக. உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம். சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகமோ இடம் வாங்கக்கூடிய யோகமோ உங்களுக்கு உண்டு. இதுதாங்க முதல் பலனே. வீடு, இடம், பூமி, சொந்த வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இருந்தா நீங்க சுப செலவா ஜூன் மாசம் 25க்குள்ள பண்ணிக்கணும். இதான் உங்க சிந்தனை உண்டு பண்ணும், வேற ஒண்ணும் உண்டு பண்ணாது. மனசுல இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க தெரியுமா? நம்ம வீடு வாங்கலாயா, இடம் வாங்கலாயா, வண்டி வாங்கலாயா, வாங்கலாம் வாங்கலாயா, வெளியூர் போகலாம் ஐயா, நான் வேலை உத்தியோகத்துல நம்ம ஒரு சேஞ்ச் பண்ணலாம் பாக்குறேன், இப்ப நான் சேஞ்ச் பண்ணலாமா? பண்ணுங்க. அவர் வேலை உத்தியோகத்துக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. வேலை உத்தியோகம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நிறைய பேர் கடனை அடைப்பீங்க, இல்லை நிரந்தரமா வேலை கிடைக்கும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருப்பீங்க. இதாங்க நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். மருத்துவ செலவுமே இல்லை, நீங்க கவலையப்படாதீங்க.
நிம்மதியான தருணம். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலத்தை நீங்க பார்ப்பீங்க. அப்ப பக்கவா நல்ல நேரம் நெருங்கிருச்சா? அப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? தயவு செய்து பயப்பட வேண்டாம் ரிஷபராசிக்காரங்க. எப்படிப்பட்ட லோன் இருந்தாலும் சரி, அந்த லோன் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே கிடைக்கும். வருமான பொருளாதாரம் இப்ப நல்லா இருக்கும். இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். சூப்பரான நேரம் ரிஷபத்துக்கு வேலை செய்யுது. சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். இன்கம் வருமானம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை அடைப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறீங்களா? வேலையை மாத்தலாம் பிளான் பண்ணிருக்கீங்களா? மாத்துங்க, மாத்தி தான் ஆகணும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகலாம். வெளிநாட்டு உள்ளவங்க இங்க வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகம் மாறலாம். திருமணம் பேசி தடையானவங்க எல்லாமே கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு வரும் பாருங்க. அதாவது இந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா வரும். கண்டிப்பா 10, 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கி உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு இந்த ரிஷபராசி. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தை தாயோடைய ஆரோக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா தொழில மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. இனிமேதான் தொழில இறங்கணும். 10ல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க, இப்ப இருக்குது, பக்கவா பாத்துக்குங்க. அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, எக்ஸாம் விடாம எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரியன் தான் அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, மத்தவங்க யாருமே எழுத வேண்டாம். கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு உண்டு. படிப்பு கல்வியில இனிமே பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்குமே நல்ல பேர் எடுத்து கொடுக்க முடியல, நல்ல மார்க் வாங்க முடியல, இனிமே நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, பாத்துக்குங்க. டைமிங் பக்காவா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இடம் பூமி சார்ந்த பிரச்சனை சரியாகும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, இப்ப எடுக்கணும். வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இந்த சுக்கிர பயிற்சியில 25ஆம் தேதிக்குள்ள அடிக்க போது லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வர என்ன பண்ண ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா டைம் பக்காவா இருக்குது, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் போனா போங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. மெயினா கலைத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சார்ந்தவரை, நெருப்பு சார்ந்தவரை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் டாப்பா இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாத்துலையும் பாருங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதோ வாங்க, ஒரு சுப செலவு கண்டிப்பா வருது. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து போலவங்க. எப்ப ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அது கணவன் மனைவிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இந்த காலத்துல ஒரு மன வருத்தம் தடையை பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம். உங்களுக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு நான் வரும், கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி பார்த்தா கல்யாணம், திருமணம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி, வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. அரசாங்க வேலை, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வருது. இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அஸ்வினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
சாரி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக போகுதுங்க. நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. நீங்க குடும்பத்துல நல்ல ஒரு காரியம், சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள்லாம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். கலைத்துறை நல்லா இருக்கும், ஆசிரியர் துறை நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ், ஐடிஐ ஃபீல்டு, இந்த ஃபீல்ட்லாம் பாருங்க பட்டை கலப்புவாங்க. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் பொறுமையா இருக்கும். அந்த வேலையெல்லாமே சூப்பரா ஒரு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மத்திய அரசாங்கம் மூலமா நல்ல ஒரு செய்திகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். அடுத்து மிருகசீரத்துல நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மிருகசீரத்துல இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி 5 மாசம் படாத பாடு, நிறைய கஷ்டம், வம்பு வழக்கு பிரச்சனை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்க போயிட்டீங்க, ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டீங்க. தைரியமா இருங்க, வேலை செய்யுங்க, சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு பாக்குறது, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. எந்த காரியத்தை உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.